வணக்க நண்பர்களே. என்னங்க, உங்கள் அம்மாவை சேர்த்த முதியோர் இல்லத்திலிருந்து கடிதம் வந்திருக்கு, உங்களை நாளைக்கு அங்கே வர சொல்கிறாங்க என்ற மனைவியை திரும்பி பார்த்தான் அவன். ஏன் என்னம்மா, இப்போ தானே போன மாதம் போய் பார்த்துட்டு வந்தேன் என்றவனிடம், இந்தாங்க கடிதத்தை வாசிச்சுட்டு போய் என்னான்னு தான் பார்த்துட்டு வாங்க. நீங்கள் பாட்டுக்கும் இதுதான் சாக்குன்னு இப்போவே கூட்டிகிட்டு வந்துடாதீங்க. இங்கே ஏற்கனவே ஏகப்பட்ட செலவு இருக்குது. இதுக்கு நடுவில் அவங்கள வேற பார்க்க முடியாது. பொண்ணு படிப்பு செலவுக்கே இங்கே முழி பிதுங்குது. இதில் உங்கள் அம்மா வைத்திய செலவு வேற செய்ய முடியாது. பார்த்துக்குங்க என்றாள். சரி சரி விடு, நான் பார்த்துக்கிறேன் என்ற அவன் மனதிலும் அம்மாவை பற்றிய இனம் புரியாத பயமும் அதே நேரத்தில் மனைவி மீது கோபம் கோபமாய் வந்தது. மறுநாள் காலை அம்மாவை பார்க்க முதியோர் இல்லம் சென்ற சந்துரு அங்கிருந்த மேடத்திடம் விவரம் கேட்க, அவங்க அம்மா கொடுக்க சொன்னதாக அவர்கள் அவன் கையில் ஒரு கவரை கொடுத்தாங்க. அதை பிரித்து பார்த்தபோது அவன் பெயருக்கு 2 லட்சம் ரூபாய்க்கான டிடியும் ஒரு கடிதமும் இருந்தது. படித்த அவன் அதிர்ந்தே போனான். அதில், அன்பு மகனுக்கு, உன் தந்தை இறந்தபோது உன்னை நான் சுமையாக அப்போது நினைக்கவில்லை. இப்போதும் உனக்கு நான் சுமையாக இருக்க விரும்பவில்லை. உன் மனைவி எதிர்பார்ப்பது போல் என்னால் உடல் உழைப்பை தர முடியவில்லை. நீ கஷ்டப்படுவதை பார்க்கவும் என்னால் முடியவில்லை. இந்த நிலையில் என்னால் என்ன செய்ய முடியும்? ஆனாலும் உனக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்த போது செல்வந்தர் ஒருவருக்கு அவசரமாக கிட்னி தேவைப்பட்டது. அதனால் எனது கிட்னியை விற்று அந்த பணத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். கடனை எல்லாம் அடைத்துவிட்டு என் பேத்தியை நன்கு படிக்கவை. அவள் நாளை உன்னை உன் மனைவியை பார்த்துக்குவா. பார்த்துக்க எல்லாத்தையும். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்க நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நான் போகின்றேன். இப்படிக்கு அன்பு அம்மா அப்படின்னு அந்த கடிதத்தில் எழுதியிருந்துச்சு. அவன் அப்படியே இடிந்து போய்விட்டான். இன்று வரை மனதிற்குள் சொல்லி சொல்லி அழுது கொண்டுதான் இருக்கின்றான். நண்பா, இது கதையல்ல, நிஜம். அன்பு என்பது அன்னையிடம் மட்டுமே எல்லா காலங்களிலும் அமுதமாய் கிடைக்கும். தாயின் அன்பை யாருக்காகவும் தள்ளி வைக்காதீர்கள். பெற்ற தாயை பொண்டாட்டிக்காக விட்டு தருபவன் ஆம்பளையே இல்லை. தாயை நேசிக்கும் செய்களின் கண்ணீரில் இருக்கின்றது ஈரம். தாய்க்கு என்றுமே செய்கள் இல்லை பாரம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்து உங்கள் கண்கள் கலங்கி இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.